கண்ட்ரோலபிளாக இல்லாமல் ரொம்பவே வந்து சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாக வச்சிருக்காங்க அப்படின்னாங்க, ஸோ அதனாலேயும் வந்து அவங்க டிஸ்கினுடைய தரம் வந்து குறைஞ்சு போகும். கட்டாயமாக வந்து முதியவர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த டீஜெனரேட்டிவ் டிஸ்க் டிசீஸ் ஏற்படும் சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னாங்க, ஏஜிங் ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிக் ஃபேக்டர்ஸ் இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரிங்க, அந்த டிஸ்கினுடைய ஜெல்லி போன்ற பிசுபிசுப்பு தன்மையை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா புரோட்டியோகிளைக்கன் அப்படின்ற புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட் மாவு சத்து நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சத்து இருக்குங்க. அது வந்து முறையாக உருவானதா அது அதிகமான நீரை தக்க வச்சு ஜெல்லி போன்ற தன்மையை உருவாக்கும். ஆனால் டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்குது, அதே சமயம் அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலபிளாக இல்லாமல் ரொம்பவே வந்து சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்னாங்க, இந்த புரோட்டியோகிளைக்கனுடைய கிளைகேஷன் அப்படின்ற அந்த வேதியியல் ரியாக்ஷன் வந்து முறையாக நடக்காது. ஸோ அதனாலேயும் வந்து அவங்க டிஸ்கினுடைய தரம் வந்து குறைஞ்சு போகும். இது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன் வந்து முறையாக எடுக்கல, நல்லா வந்து சத்து நிறைந்த உணவுகள் எடுக்க கிடையாது, புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் அவங்க ரொம்ப குறைவாக குடிக்கிறாங்க அப்படின்னாங்க டிஸ்க்கு டீஹைட்ரேஷன் ஏற்படும். இப்படி டீஹைட்ரேஷனாக இருக்கக்கூடிய நீர் சத்து குறைந்து இருக்கக்கூடிய அந்த டிஸ்க் வந்து சீக்கிரமாகவே வந்து டீஜெனரேஷன் ஏற்படவும் வந்து சான்சஸ் இருக்குங்க.